அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ரசிக பெருமக்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், திரைப்பட உலகைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வசந்த மாளிகையை பற்றி சிறப்பு தகவல்கள் அப்படின்னு சொல்லும்போது எந்த மற்ற எந்த படத்தையும் விட கொஞ்சம் கஷ்டமான வேலை. காரணம், மற்ற படங்களை பற்றி தெரியாதவங்க கூட இருக்கலாம், வசந்த மாளிகையை பற்றி தெரியாத ரசிகர்களோ இல்லை பொதுமக்களோ இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படத்தை பற்றி உள்ள சிறப்பு தகவல்கள் சிலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு ஆவலின் காரணமாகவே ஒரு என்னுடைய ஒரு சிற்றுரை இங்கே தொடங்குகிறேன். Vasantha maligai உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெலுங்கு படத்தை முதல்ல எடுத்து, அது தெலுங்கு நாவல், அதிலிருந்து தமிழ் தெலுங்கு படமாக எடுக்கப்பட்டு பின் தமிழில் வந்தது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெலுங்குலையும் சரி ஹிந்திலையும் சரி அதுக்கு வைக்கப்பட்ட பேர் வந்து பிரேம் நகர், அதாவது காதல் நகரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு நேரடியான மொழிபெயர்ப்பு இல்லாமல் ரொம்ப அழகான ஒரு தமிழில் வசந்த மாளிகை அப்படிங்கிற பெயரே இன்னைக்கு ஒரு காவியமான ஒரு பெயர். ஸோ அதுலேயே அந்த படத்தினுடைய வெற்றி அப்பவே ஆரம்பமானது. சில படங்களை பொறுத்த வரைக்கும் படங்கள் ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்கும் போதோ இல்லைன்னா படங்கள் ரிலீஸ்க்கு நெருங்கும் போது தான் அந்த படத்தினுடைய வெற்றிகளை பற்றி உள்ள எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அந்த படம் ஆரம்பிக்கப்பட போகிறது, பூஜை போட்டு வசந்த மாளிகை என்ற பெயர் அனௌன்ஸ் பண்ணதிலிருந்து ரிலீஸ் வரைக்கும் இந்த படம் வந்து ஷோர் ஷார்ட் சக்சஸ், கண்டிப்பான முறையில் வெற்றிங்கிற ஒரே ஒரு படம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா அது நிச்சயமா வந்து வசந்த மாளிகை. அந்த படத்தினுடைய தொடக்கம் பற்றி சொல்லும்போது இவர் ராமாநாயுடு அவர்கள் தெலுங்கு திரையுலகில் வந்து கதாசிரியராக ஆரம்பித்தவர். அதன் பிறகு தயாரிப்பாளராக உயர்ந்தார். பிறகு தமிழிலும் கால் பதித்தார். அவர் எடுத்த படம் தான் வந்து குழந்தைக்காக, அதற்கு கூட தேசிய விருது கிடைத்த படம் அது. அதற்கு நம்ம குழந்தைகள்னு ஒரு படம் எடுத்தார். அதன் பிறகு பிரம்மாண்டமான ஒரு படம் எடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நடிகர் திலகத்தை அணுகி தான் தெலுங்கில் எடுத்த பிரேம் நகர் படத்தை தமிழ் எடுக்க வேண்டும் என்ற போது நடிகர் திலகம் அதற்கு உடனே ஒப்புக்கொண்டு அந்த உடனே கால்ஷீட் ஒதுக்கி கொடுத்தார். அந்த படம் தான் நம்ம வசந்த மாளிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த படத்துக்கான பூஜை போடப்பட்டது. ஸோ இதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த படத்தினுடைய பூஜை அன்னைக்கு காலையில் அதிகாலையில் பூஜை, விடிக்காலையில் நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு வந்து பூஜை போட்டாங்க. பூஜை போட்டால் நடிகர் திலகம் வந்து முதல் நாள் வந்து அவருடைய காஸ்டியூம் டிசைனர் ராமகிருஷ்ணன் ஏற்பாடு பண்ண அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டுட்டு ரெடியாக இருக்காரு. ஆனால் என்ன என்ன சீன் என்ன ஷாட் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு சொல்லலை. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன எடுக்க போகிறோம், நார்மலாக கேட்டால் ஏதாவது வந்து ஒரு நல்ல ஒரு சீன், ஒரு சந்தோஷமான வார்த்தை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பிரகாஷ் ராவ் இயக்குனர் வந்து கொஞ்சம் தயங்கி தயங்கி இவர்கிட்ட வந்து நடிகர் திலகத்தில் பேசுகிறாரு. என்ன விஷயம்னு கேட்குறாரு. இல்லை இந்த வந்து நம்ம கொஞ்சம் அந்த மாதிரி ஷாட் இல்லை, நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா செட்டெல்லாம் போட்டோம், ஒரு சாங் சீக்வன்ஸ் எடுக்க போகிறோம் முதல்ல எடுத்த உடனே உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு. அதனால என்ன இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சாங் அப்படின்னு கேட்டோன்னு தான் என்னோட பர்த்டே சாங்கை தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு, ஒரு கிளப் சாங் மாதிரி இருக்கும், அது ஒரு முதல் நாள் உங்களுக்கு எடுக்கிறதுல வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே அப்படின்னு. நடிகர் திலகம் என் தொழில், அந்த தொழில் தான் எனக்கு தெய்வம், அதில் வந்து எந்த காட்சி எந்த இதுங்கிறது எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னார். ஏன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம நம்ம அனைவருக்கும் பிடித்த மற்றொரு படமான கௌரவம் படத்தில் கிளைமேக்ஸ் காட்சி தான் முதல் நாள் எடுக்கப்பட்ட காட்சி. அந்த அவர் ஒவ்வொரு கேஸ் கட்டாக போட்டுட்டு சொல்லுவார் இல்லையா, அந்த காட்சி தான் முதல் நாள் எடுத்தாங்க. அப்புறம் யோசிச்சு பாருங்க, அந்த அந்த கதாபாத்திரத்தை அவர் பேசும்போதே எவ்வளோ உள்வாங்கி இருந்தாருன்னா முதல் நாளே அந்த மாதிரி எடுத்திருக்க முடியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்தது. காலைல நாலரைக்கு ஆரம்பிச்சு ஏன் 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 பாட்டு ஏழரை மணிக்கு மொத்த சாங்கும் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ ஒம்பது மணிக்கு நம்முடைய நடிகர் திலகத்தின் அருமை இளவல் வி சி சண்முகம் வந்து ஸ்டூடியோக்கு வந்திருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது அந்த செட்டில் ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. என்ன பிரேக்கா ஏதாவது, இல்லை பிரேக்ஃபாஸ்டா பிரேக்கான்னு கேட்டிருக்கும் போது, இல்லைங்க சாங்கே முடிச்சிட்டோம், அடுத்த சாங்ஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ சாதாரணமாக எதுக்கும் ஆச்சரியப்படாத சண்முகம் சாரே அதை கேட்டு ஆச்சரியப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த படத்துக்கு ஆரம்பத்திலே இருந்தது. இந்த படம் வந்து இந்த ஷெட்யூல் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நடிகர் திலகம் பயங்கர பிஸியாக நடிச்சிட்டு இருந்த காலகட்டம். எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லும்போது அவர் ஹீரோ செவன்டி டூ, எப்பவுமே ஹீரோ தான். ஹீரோ செவன்டி டூ நமக்கு தனியாக தெரியும். அந்த டயத்தில் ஒரு நாற்பது படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அப்படி இருந்தும் எழுபத்தி ரெண்டு ஜனவரியில் ஆரம்பிச்சு எழுபத்தி ரெண்டு செப்டம்பருக்குள்ள படத்தை முடிச்சிட்டாங்க. அவ்வளவு குயிக்காக அந்த படம் எடுக்க காரணம் என்னன்னா, இந்த மாதிரி அவருடைய ஒத்துழைப்பு, தயாரிப்பாளருடைய அவர்கள் வந்து ரொம்ப வேகமாக செயல்பட்டது, இதை சொல்லலாம். இதை சொல்லும்போது இந்த பாடல்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா. இது பண்ணும்போது நம்ம நம்ம அனைவருக்கும் இன்னைக்கு இந்த அந்த காட்சியில் வரல, ஆனால் நம்ம அனைவருக்கும் பிடித்த இன்னொரு பாடல் இருக்கிறது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இரண்டு மனம் வேண்டும். இந்த இரண்டு மனம் வேண்டும் வந்து எப்பவுமே காதல் தோல்வி பாடல்கள் அப்படின்னா கவியரசருக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி அவர் வந்து மட மட மடன்னு சரணங்களை எழுதி குவிச்சிருவார். இதுக்கும் வந்து ஒரு அஞ்சாறு சரணங்களை எழுதிட்டாரு. அதில் வந்து ஒரு மூணு சரணத்தை அப்படி சூஸ் பண்றாங்க. முதல் ரெண்டு சரணம் ஓகே ஆயிடுச்சு. மூணாவது சரணம் எழுதிட்டு இருக்காரு. எழுதி முடிக்கும் போது கொஞ்ச நேரம் இது பண்றாரு. அப்போ நம்ம திரையிசை திலகம் கே வி மகாதேவன் அவர்களுடைய கூடவே இருப்பவர் நிழல்னு சொல்லுவாங்க புகழேந்தி, அவர் வந்து கேட்கிறாரு, என்ன கவியரசரே என்னாச்சு ஏன் என்னட்டு, இல்லை ஒரே கடைசி ஒருவர் மட்டும் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். என்ன வரி அப்படின்னு கேட்ட உடனே அவர் அந்த மூணு வரியும் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி பண்ணிருங்களேன் அப்படின்னாராம். அதை என்ன என்னன்னா, கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி. இதுக்கு அடுத்த வரி தான் யோசிக்கும் போது தான் புகழேந்தி வந்து கடவுளை தண்டிக்க என்ன வழி அப்படின்னு முடிச்சிடலாமே அப்படின்னு. ஸோ அந்த பாடல் காட்சி அந்த வரி எவ்வளோ முக்கியத்துவம் நமக்கு தெரியும். படத்தில் பார்க்கும்போது அது டாப் ஆங்கிள் ஷாட்ல நடிகர் திலகம் அவருக்கே உரித்தா நான் கையை அப்படி தூக்கி அவரை பேசும்போது தேட்டரே அதிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்புகள் இந்த படத்துக்கு உண்டு. மூணாவது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச சில விஷயம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மத்தியில் நடிகர் திலகத்தின் அருமை தாயார் ராஜாமணி அம்மையார் வந்து கொஞ்சம் உடல் நலம் கொன்றி அவர்கள் வந்து வீட்டிலேயே சிகிச்சை பெற்றுட்டு இருந்தாங்க. நடிகர் திலகம் வந்து படப்பிடிப்புக்கு போயிட்டு போயிட்டு வந்து அம்மா பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருந்தார். ஆகஸ்ட் இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சவுகார் அவர்களுடைய மகளின் திருமணம். அன்னைக்கு சாயந்தரம் வந்து ஆபர்ட்ஸ்வரி, இப்போ இருக்கக்கூடிய ஹோட்டல் ஹயத் ரீஜென்சின்னு இருக்கு நம்ம மவுண்ட் ரோட்ல, அது அன்றைக்கு ஆபர்ட்ஸ்வரி கல்யாண மண்டபமாக இருந்தது. அந்த கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு சவுகார் அப்படிங்கிறதுனால வேற யாரும் தட்ட முடியாதுங்கிறனால அங்கே போனார். அவங்க சாப்பிட சொல்லும்போது அவங்கள்ட்ட சவுக்கார்ட்ட விஷயத்தை சொல்லிட்டு வராரு. அன்னைக்கு நைட் தான் அவங்க வந்து நம்மளெல்லாம் விட்டு பிரிஞ்சாங்க ராஜாமணி அம்மையார். ஆனால் இதுக்கு என்னன்னா, அவர் அந்த சோகத்தில் வரும்போது அடுத்த திங்கக்கிழமையிலேருந்து அவர் மறுபடியும் ஷூட் போகணும். ஏன்னா மயக்கம் என்ன பாட்டுக்காக இது பண்ணணும். அப்படி இருக்கும்போது எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கிற சமயம். அப்போ அவர் அந்த சோகத்தை எல்லாம் மறந்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, அம்மா இறக்குறது வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு, அந்த அம்மாவுக்கு பிறந்த தவப்புதல்வன், அவர் பேரில் வந்த தவப்புதல்வன் ஆகஸ்ட் இருபத்தாறு அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. மறுநாளைக்கு அவர் ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருந்தார். என்னன்னா மாணவர் காங்கிரஸ் மாநாடு, அது தென்னை தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் நடக்குது. அந்த மாநாட்டுக்கு வந்து தன்னுடைய சுகத்தையும் மறந்து வச்சு, ஏன்னா அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி எழுபத்தி நாலு காலேஜில் நூத்தி நாற்பத்தாறு காலேஜில் வந்து அவர் சார்ந்திருந்த ஸ்தாபன காங்கிரஸ் மாணவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ அந்த மாணவர்களை வந்து அவர் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அங்கே வந்து கலந்து கொண்டு அவர்களையெல்லாம் பேசி, அதற்கு பிறகு மறுநாள் அவங்க ப்ரொடியூசர் சைடில் சொல்லு, நீங்கள் செட்டை ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் நடிச்சு கொடுத்தார். அதனால தான் செப்டம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு படம் வர முடிஞ்சது. இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த பூஜா லீவை ஒட்டி, ஏன்னா அப்போ நவராத்திரி சமயம், அதை ஒட்டி படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இல்லைன்னா தீபாவளி தள்ளி போயிருக்கும். அப்படி இல்லை கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து படத்தை முடிச்சு கொடுத்தார். அதாவது அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு செயல்கள் அவர் செய்யக்கூடியவர். ரெண்டாவது, அந்த சமயத்தில் அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இவ்வளவு செஞ்சுட்டு மதிவொளி ஒரு சிறப்பு மலர் வெளியிடுறாங்க. அந்த மலரில் அவர் என்னன்னு சொல்றாரு, நான் ரசிக பெருமக்களுக்கு கேட்டுக்கொள்வதெல்லாம் என்ன அப்படின்னா, என்னுடைய பிறந்தநாள் வருஷம் வருஷம் கொண்டாடுவீங்க, அக்டோபர் ஒன்றாம் தேதி பிறந்தநாள் வருது, இந்த தடவை நான் கொஞ்சம் தயங்குறேன் கொண்டாடணுமா வேண்டாமான்ட்டு. ஆனால் இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்திருக்காங்க, இப்படிப்பட்ட படங்களை எடுக்கிறாங்க, பெரும் பொருட்செலவில் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஊக்கமே என்னன்னா இந்த மாதிரி படங்களை வெற்றி பெற செய்யறது தான். ஸோ அதனால இந்த படத்துக்கு நீங்க வெற்றி பெற வைக்கிறது தான் எனக்கு கொடுக்குற பிறந்தநாள் பரிசு அப்படிங்கிறாங்க. ஸோ நடிகர் திலகமே கேட்டால் தமிழக மக்கள் மாட்டேன்னா சொல்லிடுவாங்க. அப்போ அந்த படம், ஆனா இந்த படம் வெளியாகும் போது நடிகர் திலகம் சென்னையில் இல்லை, ஏன் தமிழகத்திலே இல்லை. அவர் தன்னுடைய அருமை நண்பர் பாலாஜி அவர்கள் தயாரித்த நீதி படத்துக்காக மைசூர்ல இருக்கார். பதினஞ்சு நாள் கால் ஷீட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்னுல இருந்து அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்காரு. ஸோ அவருக்கு அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகி ரிசல்ட் வந்து அவருக்கு சொல்லப்படுகிறது. படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸு, அக்டோபர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு பாதி நாள் படப்பிடிப்பு, படப்பிடிப்பு மத்தியானத்தோடு நிறுத்திட்டு சாயந்தரம் நடிகர் திலகத்தினுடைய பிறந்த நாளையும் Vasantha maligai வெற்றி விழாவையும் அங்கே கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு விழா நடந்தது. அஞ்சாம் தேதி முடிச்சுட்டு ஆறாம் தேதி கோயம்புத்தூர் வரார். ஏழு எட்டு அக்டோபர் ஏழு எட்டு சனி ஞாயிறு வந்து நடிகர் திலகத்தின் நாற்பத்தைந்தாவது பிறந்தநாள் விழா வந்து கோயம்புத்தூர்ல நடக்குது. அங்கே வ உ சி மைதானத்தில் மிக பிரம்மாண்டமான விழா, உங்களுக்கு பலருக்கு அப்போ ஞாபகம் இருக்கலாம். அந்த விழாவினுடைய காட்சிகள் வந்து படமாக்கப்பட்டு Vasantha maligai படத்தினுடன் திரையிடப்பட்டது வந்து இன்னொரு ஒரு சிறப்பு செய்தி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது. இதனுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்தில் வந்து பத்து ஊர்களில் பன்னெண்டு திரையரங்குகளில் நூறு நாள் ஓடின படம் வந்து Vasantha maligai. இரண்டு திரையரங்குகள் வெள்ளி விழா. அதாவது வந்து திருச்சி ஏரியாவில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி, தஞ்சை, குடந்தை, மாயவரம் ஆகிய நாலு ஊரில் ஓடினது. ஸோ ஜனவரி ஆறாம் தேதி நூறாவது நாள், ஜனவரி ஏழாம் தேதி நூற்றி ஓராவது நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த நாலு ஊர்லேயும் படம் சம்பந்தப்பட்ட கலைஞர்கள், நடிகர் திலகம், தயாரிப்பாளர் ராமாநாயுடு, திரையிசையமைப்பாளர் கே மகாதேவன் அவர்கள், இயக்குனர் பிரகாஷ் ராவ், இவங்க எல்லாரும் போய் இந்த நாலு ஊர்கள்லையும் காலையில் திருச்சியில், மத்தியானம் தஞ்சாவூரில், சாயந்தரம் கும்பகோணத்தில், நைட்டு மாயவரத்தில் போய் பண்ணுவேன். ஒரே நாளைக்கு இந்த மாதிரி ஒரு விழா நடந்தது வந்து அது வரைக்கும் எந்த இந்த வரைக்கும் நடந்ததே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பண்ணாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வெள்ளி விழா, சாந்தியில் நூற்றி எழுபத்தி ஆறு நாள்.
அதற்கு பிறகு எல்லாவற்றையும் விட நான் எப்பவும் பெருமையாக சொல்லிக்கிறது உண்டு, எங்கள் மதுரை தான் எப்போவுமே முன்னாடியே நிற்கும் எங்கள் ம நடிகர் திலகத்தை பொறுத்தவரை அப்படின்ட்டு. ஸோ அது அங்கேயும் தாண்டுது. இதில் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், Vasantha maligai ரிலீஸ் ஆகும்போது பட்டிக்காடாப்பட்டினமாக ஓடிட்டு இருக்கு, தவப்புதல்வன் ஓடிட்டு இருக்கு. Vasantha maligai வெளியானதுக்கு அப்புறம் டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நீதி ரிலீஸ் ஆகுது. நூற்றி எழுபத்தி நாலு கடந்த பிறகும் கூட மார்ச் இருபத்தி நாலு வந்து பாரத விலாஸ் ரிலீஸ் ஆகுது. மார்ச் முப்பத்தொன்னு ராஜராஜ சோழன் ரிலீஸ் ஆகுது. அதையும் தாண்டுது. இது எல்லாத்தையும் மிஞ்சி இருநூறு நாள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்டத்தை வந்து தமிழகத்திலே கொடுத்த பெருமை எங்கள் மதுரை மாநகருக்கு உண்டு. மதுரை நியூ சினிமாவிற்கு அந்த பெருமை உண்டு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மாபெரும் பிரளயத்தை ஏற்படுத்திய படம். அந்த பராசக்தி நம்முடைய முதல் படமே அங்கே வெள்ளி விழா கொண்டாடிய படம். அதன் பிறகு அங்கே ஒரு மாபெரும் வசூல் சாதனை ஏற்படுத்திய படம் அப்படின்னா Vasantha maligai தான். கொழும்பு கேபிட்டல், யாழ்ப்பாணம்ல வந்து வெலிங்டன்கிற திரையரங்கம் பண்றாங்க. கட்டுக்கடங்காத கூட்டம். ஸோ வேற ஒரு திரையரங்கத்துக்கு ஏற்பாடு செய்யணுங்கிறனால பக்கத்தில் இருக்கக்கூடிய லிடோன்னு ஒரு திரையரங்கம், ஆனால் ஒரே ஒரு பிரிண்ட் தான் இருக்கு. ஸோ ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கேப்ல இங்கே ரெண்டு ரீல் ஓடின உடனே பெட்டி ரீல் பெட்டி எடுத்துட்டு போய் அந்த இடத்துல போட்டு இப்படியே இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பதினேழு வாரம் நூத்தி பதினாறு நாள் இந்த மாதிரி ஓடி இருக்கு. கொழும்பு கேபிட்டல்ல இருநூத்தி எண்பத்தி ஏழு நாள், யாழ்ப்பாணத்துல வந்து வெலிங்டன்ல வந்து இருநூத்தி எட்டு நாள். அதாவது யாழ்ப்பாணம் நகர்ல சிங்கள படம் கூட அது வரைக்கும் ஓடினதில்லை. முதல் முதலாக வெள்ளி விழா ஓடின ஒரே படம் வந்து Vasantha maligai தான். அதன் பிறகுதான் வந்து படம். ஸோ இப்படிப்பட்ட பல்வேறு சாதனைகள், அதாவது நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நேரம் காலம் கருதி நான் வந்து ரொம்ப நீட்டி போக விரும்பவில்லை. ஒரே ஒரு சின்ன விஷயம் அது பண்ண முடிக்கிறேன். நம்முடைய தமிழ்நாட்டு பேர்களில் ரொம்ப ஒரு சாதாரணமாக எல்லாருக்கும் ஒரு பேசக்கூடிய ஒரு பேர் லதா. ஆனால் அந்த லதாங்கிற பேரை கூட லதா அப்படி நடிகர் திலகம் சொன்னதுனால பல ஆண்கள் பல பெண்கள் அந்த பேர்ல வந்து எவ்வளவு புலாங்கிதம் அடைந்தாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இந்த படத்தை ஒரு மிகப்பெரும் விருந்து நமக்கு எல்லாருக்கும் மறுபடியும் காத்திருக்கு. அந்த சமயத்தில் அவங்க நீங்க இன்னைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த மாதிரி அன்னைக்கும் வந்து இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.